இந்த சேனல் ஓவியத்தின் மீதான எங்களுடைய சொந்த கருத்து புரிதலை அடிப்படையாக கொண்டது. ஓவியத்தை பற்றிய எங்களுடைய புரிதலையும் அனுபவத்தையும் இந்த சேனலின் மூலமாக உங்களுடன் பகிர்ந்து கொள்வதே எங்களுடைய நோக்கம். இந்த சேனலுக்கான உங்களுடைய பேராதரவுக்கு எங்களுடைய நன்றிகள்.
Welcome to Chithiram drawing studio. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடமிளகாய் எப்படி வாட்டர் கலரில் வரைகிறது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க முழு வீடியோவும் பார்க்கலாம். ஒரு கேன்சன் போர்டில் இந்த குடமிளகாயை நம்ம அவுட்லைன் டிராயிங் மட்டும் பண்ணியிருக்கிறோம். இந்த டிராயிங் மேலே இனிமேல் நம்ம வாட்டர் கலர் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு நான் பர்மனெண்ட் க்ரீன் லைட் எடுத்துக்கிறேன். இது வந்து க்ரீனோட லைட் ஷேடு. இதை எடுத்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்தது ஆலிவ் க்ரீன் எடுத்துக்கிறேன். இந்த ஆலிவ் க்ரீன் கூட நான் வந்து வெரிடியன் ஹியூவும் சேர்த்துக்கிறேன். இப்படி சேர்த்துக்கிட்டதுனால எனக்கு வந்து சாப் க்ரீன் கிடைக்கும். இந்த லைட் க்ரீனும் டார்க் க்ரீனும் நான் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு டோனாக நான் ரெண்டையுமே சராசரியாக மிக்ஸ் பண்ணி ஃபஸ்ட்டு டோனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறேன். முதல்ல ஈஸியாகவே நம்ம வரைகிறதுக்கான பிக்சரை செலக்ட் பண்ணிக்குவோம். இந்த குடமிளகாய் வந்து ஏன் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வந்து ஒரே கலர் வேரியேஷனில் தான் இருக்குது. இது முழுக்க க்ரீனில் மட்டுமே இருக்குது. ஸோ க்ரீன் ஷேட்லேயே நம்ம எவ்வளோ கலந்துக்கு வச்சுக்க முடியும், ஈஸியாக அப்ளை பண்ண முடியுங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தடுத்த வீடியோக்களில் நம்ம ரொம்ப கலர்ஃபுல்லான ஒரு லேண்ட்ஸ்கேப் கூட பண்ணலாம். நான் கலந்து வச்சுருந்திருந்த டார்க் கலர் மட்டுமே எடுத்து இப்போ அப்ளை பண்ணிக்கிட்டு வரேன். இப்போது இதோட சேர்த்து இந்த ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த லைட் க்ரீனையும் இந்த டார்க் க்ரீனையும் சேர்த்து ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நான் வந்து ஃபஸ்ட்டு டோன் அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டோன் அப்ளை பண்ணும்போதே எங்கெங்கே என்னென்ன கலர்லாம் தெரியுது அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு எல்லா இடத்துலையும் ஃபஸ்ட்டு டோனை எல்லா கலரையுமே வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா அது ஓரளவு ஸ்ப்ரெட் ஆகிடும். செகண்ட் டோன் பிரிக்கிறது நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். அதனால் ஃபஸ்ட் டோன் வந்து நம்ம எப்போவும் எந்த படம் வரைஞ்சாலுமே ஃபஸ்ட்டு டோன் வந்து ஸ்ப்ரெட்லேயே விட்டுருவோம். ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரியே வரைஞ்சோம்னா செகண்ட் டோன் பிரிக்கிறதும் நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்கிற டார்க்கு லைட்டு ரெண்டு கலரையுமே சேர்ந்து நான் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கிட்டே வரேன். ஃபஸ்ட்டு டோனாக லைட் க்ரீனை கீழே நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போ அப்ளை பண்ணிவிட்டு கேம்போஜி எல்லோ எடுத்துக்கிறேன். இந்த கேம்போஜி எல்லோவை லைட் க்ரீன்லேருந்து மிக்ஸ் பண்ணி ரொம்ப லைட் க்ரீன் வர மாதிரி இந்த டோனில் நான் இப்போ இங்கே அப்ளை பண்ணுறேன்.
குடமிளகாயோட கீழ்ப்பகுதி வந்து லைட்டாகவும் மேல் பகுதி வந்து டார்க்காகவும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரியே நம்ம லைட்டு டார்க்காக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது தெரிகிற லைட்டு கேப்பில் நான் வந்து லைட் க்ரீன் எடுத்து வாட்டர் அதிகமாக அப்ளை பண்ணி ஒரு டோன் வச்சிடுறேன். மற்ற சைடு டார்க் டோனை வச்சு ஸ்ப்ரெட் பண்ணிடுறேன். அடுத்து ஆலிவ் க்ரீனையும் கேம்போஜ் எல்லோவையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது செகண்ட் டோனாக இந்த இடத்துல நான் அப்ளை பண்ணிடுறேன். இப்போது இந்த செகண்ட் டோன்லேயே இந்த இடத்துல தெரிகிற லைட்டை நான் கட் பண்ணிடுறேன். இப்போது நான் பர்ஷியன் ப்ளூ எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ண கலரை இந்த இடத்துல அப்ளை பண்ணிடுறேன். இப்போ இந்த இடத்துக்கு தெரிகிற லைட்டை மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு மற்ற பகுதியில் நான் கலர் வச்சு அடைச்சிட்றேன். நம்ம வாட்டர் கலர் பண்ணும்போதும் வால்யூம் தெரியாமல் கண்டிப்பாக பண்ணவே கூடாது. நம்ம பென்சிலில் லைட் அண்ட் ஷேடு பண்ணுறதுக்கு எப்படி வால்யூமில் லைட் அண்ட் ஷேடு பண்ணுறோமோ அதில் கூட பிரச்சனை இல்லை, எப்படி வேணாலும் பண்ணி கரெக்டாக ஷேடு எடுத்துட முடியும். ஆனால் வாட்டர் கலர் பொறுத்தளவு நம்மளுக்கு வால்யூம் தெரியல அப்படின்னா பிரிக்கிறது கஷ்டமாக போயிடும். இப்போ இந்த பகுதியில் தெரிகிற லைட்டை மட்டும் கட் பண்ணிவிட்டு பின்னாடி பக்கம் நான் இந்த டார்க்கை வச்சிடுறேன். இப்போ பின்னாடி பக்கம் தெரிகிற டார்க்கு அதோடு சேர்த்து லைட்டையுமே அந்த இடத்துல நான் மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். ரெண்டும் ஸ்ப்ரெட் ஆகிடுது. இந்த பகுதியில் குடமிளகாய்க்கான காம்பு பகுதியை மட்டும் நான் கேப் விட்டுட்டு மற்ற சைடு கலர் வச்சு ஃபில் பண்ணிடுறேன். இப்போது நான் பர்ஷன் ப்ளூ எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு நம்ம விட்ட லைட்டிங்கில் இதை நான் அப்ளை பண்ணிடுறேன். ஏன்னா எங்கேயுமே இங்கே பேப்பர் ஒயிட் இல்லை, அதனால் இந்த லைட்டிங்கே நான் மறைச்சிட்றேன். கலர் வச்சு ஒரு டோன் வச்சு அடைச்சிட்றேன். இப்போ இது மேலே செகண்ட் டோனும் நான் காயறதுக்குள்ளே அப்ளை பண்ணிடுறேன். இப்போது இந்த பகுதியில் எனக்கான டார்க் டோன் அப்ளை பண்ணிடுறேன். இந்த இடத்துக்கு தேவையான டார்க் கலந்து வச்சுக்கிட்டு இப்போ நான் இது மேலே அப்ளை பண்ணிடுறேன். இதில் வந்து லைட்டை நான் கட் பண்ணி விட்டுறேன். இப்போ வைக்கிறது நம்ம எல்லா இடத்துலையும் செகண்ட் டோன் தான் அப்ளை பண்ணுறோம். இப்போ டார்க்கு எங்கெங்கே தேவையோ எல்லா இடத்துலையுமே நம்ம செகண்ட் டோனான டார்க்கை அப்ளை பண்ணிக்கலாம்.
நீங்கள் ஒவ்வொரு முறை கலரை தொட்டு எடுக்கும்போதும் கலந்து வச்சுருக்கிற கலர் இல்லை, பிளேட்டில் வச்சுருக்கிற அந்த டியூப்லேருந்து வச்சுருக்கிற பேஸ்ட் இருக்குல்ல, அந்த கலரை நீங்கள் எடுக்கும்போது ஒவ்வொரு டைம்லையும் ப்ரஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கலரை எடுங்க. இப்போ நம்ம வச்ச ஃபஸ்ட்டு டோன் காஞ்சிருச்சு, ஆனால் காயறதுக்குள்ளே எனக்கு ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி செகண்ட் டோன் வைக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா வெறும் ப்ரஷ்ஷை தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ண ப்ரஷ்ஷை வந்து அதோட எட்ஜில் வச்சு வலிச்சு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த ஷார்ப்னஸ் போயிடும். அந்த இடம் கொஞ்சம் ஈரப்பசையாக இருக்கும். அது மேலே நம்ம அடுத்த கலர் அப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். நாம் எப்போ எந்த டோன் வச்சாலுமே ஃபஸ்ட்டு டோன் செகண்ட் டோன் இப்படி எந்த டோன் வச்சாலுமே எல்லா டோனையுமே நம்ம ப்ரஷ்ஷோட ஹேண்டில் எப்படி பண்ணணும் அப்படின்னா அதோட வால்யூம் மேலே அப்ளை பண்ணுற மாதிரி தான் நம்ம ப்ரஷ்ஷை ஹேண்டில் பண்ணணும். கலர் வந்து ஈரப்பசையாக இருக்கும்போது நம்ம அப்படி வைக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, அது ஸ்ப்ரெட் ஆகிடும். ஆனால் கலரை வந்து கட் பண்ணி விட்றோம், நம்ம வைக்கிறதுல ப்ரஷ் ஸ்ட்ரோக்ஸ் தெரியணும் அப்படின்னா நான் வால்யூமில் வைக்கிறது மட்டுமே எனக்கு சிறந்ததாக இருக்கும். இப்போது இந்த டார்க்கை வச்சு இது ரெண்டாவதாக உள்ள பகுதியில் நம்ம இப்படி கட் பண்ணுறதுனால டார்க் வச்சோம் அப்படின்னா அது பின்னாடி போயிடும். அதே மாதிரி இந்த பகுதியிலையும் ஃப்ரண்ட்டில் உள்ள அந்த ரிஃப்ளெக்ட் லைட்டை விட்டுட்டு பேக்கில் வந்து நான் டார்க் ஒன்று வச்சிடுறேன். அதனால் அது பின்னாடி இருக்குங்கிற ஃபீல் நம்மளுக்கு கிடச்சிரும். இப்போ நான் அந்த இடத்துல டார்க் வச்சுட்டேன். எனக்கு அங்கே லைட்டு வேணுங்கிறதுனால நான் ப்ரெஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு வெறும் ப்ரெஷ்ஷை தொடச்சி எடுத்தோன்னே எனக்கு அந்த இடத்துல ஒரு லைட்டு கிடைக்கிது. இப்போ நான் ஆலிவ் க்ரீன், லைட் க்ரீன், அடுத்து வெரிடியன் ஹியூ இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன். கொஞ்சம் திக்காக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாக எடுத்து இந்த இடத்துல நான் அப்ளை பண்ணிடுறேன். நான் அப்ளை பண்ணிட்டேன். இந்த இடத்துல எனக்கு லைட் வேணும், அதனால் வெறும் ப்ரெஷ்ஷை தொடச்சி எடுத்துடுறேன். இப்போது இப்படி தொடச்சி எடுத்தோன்னே எனக்கு அந்த இடத்துல லைட்டு வந்து கிடச்சிருது. அடுத்து பர்ஷன் ப்ளூ, ஆலிவ் க்ரீன் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல வந்து நான் தேர்ட் டோன் தான் அப்ளை பண்ண போகிறேன். ஆனால் இந்த இடம் காஞ்சிருச்சு, அதனால் ஃபஸ்ட்டு தண்ணியை வச்சு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் கலந்து வச்சுருக்க கலர் எடுத்து மேலே அப்ளை பண்ணுறேன். இப்படி வாட்டர் வச்சு மேலே கலர் வச்சதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து நம்ம வைக்கிற கலர் ஏற்கனவே வச்ச கலரோட ஸ்ப்ரெட் ஆகிடும்.
தண்ணி வச்சு அப்ளை பண்ணாமல் கலர் வைக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் செகண்ட் டோனில் அந்த இடம் என்னவாக இருக்கும் அப்படின்னா நம்ம வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக் வந்து தனிச்சு கட்டாக தெரியும் இந்த மாதிரி. இப்போ இப்படி வச்சுக்கிட்டு கூட நம்ம தண்ணியை தொட்டு அந்த எட்ஜில் வாஷ் பண்ணி எடுத்துட்டா ஸ்ப்ரெட் ஆகிடும். இப்படி ரெண்டு மெத்தட்லையும் நம்ம வாட்டர் கலர் அப்ளை பண்ணிக்க முடியும். அடுத்து அதை விடவும் நம்ம டார்க் கலர் ஒன்று கலந்து வச்சுட்டு இந்த கலரை நம்ம இந்த பகுதியில் அப்ளை பண்ணுறோம். இங்கே தெரிகிற லைட்டை கட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறதுனால அது பேக்கில் போயிடுது. இப்போது நம்மளுக்கு எது வரைக்கும் தேவையோ அது வரைக்கும் இந்த டார்க்கை இந்த லைட்டை விட்டுட்டு அப்ளை பண்ணிடலாம். இப்போது நம்ம கலந்து வைக்கிற இந்த டார்க்கு நம்ம வரைகிற படத்தில் எங்கெங்கெல்லாம் தேவையோ எல்லா இடத்துலையுமே தேவையான இடங்களில் கரெக்டாக வச்சு முடிச்சுக்கிறேன். இப்போது நம்ம லைட்டை கட் பண்ணி விட்டு பேப்பர் ஒயிட்டு விட்டுருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல நான் தண்ணியாக ஒரு டோன் எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வரேன். அந்த இடத்துல இப்போ நான் வைக்கிற லைட்டிங்க்கான கலர் டோன் போதுமானது. ரொம்ப பேப்பர் ஒயிட் இல்லாமல் லைட்டாக க்ரீன் ஷேட்லேயே அந்த லைட் இருக்குது. வாட்டர் கலரை பொறுத்தளவு நம்ம எங்கெங்கே லைட்டு விடணும், எங்கெங்கே டார்க் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற கட் பேஸில் வரதில் கட் பேஸுங்கிறது ஸ்ப்ரெட் இல்லாமல் ப்ரஷ் ஸ்ட்ரோக்கு தெரிகிற மாதிரி கட் பண்ணுற இடத்துல நம்மளுக்கு பெரிய சவாலாக தான் இருக்கும். அதுக்கு நம்மளுக்கு வால்யூம் தெரியும் பட்சத்தில் நம்ம அதை ஈஸியாகவே கட் பண்ணிட்டு போயிட முடியும். இப்போது நம்ம லைட் க்ரீனோட கேம்போஜ் எல்லோ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த காம்பு பகுதி இருக்கிறதுலேயே ரொம்ப லைட் பேஸில் மட்டுமே இருக்குது. அதுக்கான ஃபஸ்ட்டு டோன் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். லைட் க்ரீன் வச்சதுக்கப்புறம் அது காயறதுக்குள்ளே நம்ம அடுத்த கலர் கலர் டார்க் கலர் எடுத்து வச்சுக்கிட்டு அந்த டார்க் எங்கே இருக்குங்கிறத பார்த்துட்டு அது மேலேயே நம்ம காயறதுக்குள்ளே அப்ளை பண்ணிடலாம். இப்போது காயறதுக்குள்ளே அப்ளை பண்ணுறதுனால அது என்ன ஆகும் அப்படின்னா ஸ்ப்ரெட் ஆகி மெர்ஜ் ஆகிடும். இப்போது பேன்சினை எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த பேன்சினாவையும் நம்ம ஃபஸ்ட்டு வச்ச டோன் காயறதுக்குள்ளே அதோட அவுட்லைனில் ஏற்ற மாதிரி நான் வச்சிடுறேன். இப்போ அவுட்லைன் வந்து எனக்கு ஷார்ப்பாக கிடைக்கும், உள்ளுக்குள்ளே வரதில் எனக்கு கொஞ்சம் பிளராக மெர்ஜாகவே கிடைக்கும். இப்போ இந்த பகுதியிலேருந்து டார்க் டோன் எடுத்து வச்சுட்டு அவுட்லைனுக்கான லைன் கொடுத்துக்கிறேன். இப்போ அவுட்லைன் ஷார்ப்பாக இருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து மெர்ஜ் ஆயிரும். இப்போது க்ரீனோட ஒரு டார்க் லைன் எடுத்து வச்சுட்டு காம்போட மைய பகுதியில் வரைஞ்சிடுறேன். இந்த காம்போட அவுட்லைன் கொஞ்சம் கேப்பு விட்டு விட்டு தான் லைன் இருக்குது.
இந்த காம்பு வெட்ட விட்ட பகுதியில் கொஞ்சம் ப்ரௌன் ஷேடில் இருக்குது. கீழேருந்து க்ரீனில் போனது மேலே வந்து ப்ரௌனில் வந்து முடியுது. அந்த ப்ரௌன் டோனுக்கான ஷேடை நான் வச்சிடுறேன். காம்புக்குள்ள க்ரீன்லேருந்து ஒரு டார்க் டோன் எடுத்து வச்சுக்கிட்டு சென்டர் பகுதியில் மட்டும் ஒரு நூல் அளவு ஒயிட் விட்டுட்டு மற்ற பகுதியில் நான் ஃபில் பண்ணிடுறேன். இப்போ எனக்கு அந்த காம்பு பகுதியில் வர நடுப்பகுதியில் வர டார்க்கும் இருக்குது, அதை ஒட்டினாப்பில் ஒரு நூல் போல் லைட்டும் இருக்குது. இப்போ இந்த காம்பு பகுதியில் கலர் வச்சதுக்கப்புறமா டீட்டெயில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டீட்டெயில் ஆட் பண்ணுறதுக்கு தேவையான டார்க்கை எடுத்து வச்சுக்கிட்டு கண்டினியூவாக வைக்கக்கூடாது, எங்கே தேவையோ அந்த இடத்துல மட்டும் விட்டு விட்டு நம்ம ஒரு டீட்டெயிலுக்கு வச்சுக்கிட்டோம்னா இப்படி நம்ம வைக்கிற ப்ரஷ் ஸ்ட்ரோக் வந்து காம்போட டீட்டெயில் பகுதியாக மாறிக்கும். பென்சில் ஷேட் பண்ணும்போது எப்படி ஒரு பொருளுக்கு ஃபுல்லாகவே நம்ம லைட் அண்ட் ஷேட் பண்ணிவிட்டு கடைசியாக டீட்டெயில் ஆட் பண்ணுவோமோ அதே போல் தான் வாட்டர் கலர் இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு டோன் வைக்கும்போதே டீட்டெயிலில் பண்ண முடியாது. First tone, second tone, third tone வரைக்கும் நம்ம ஏற்றிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபைனலாக முடிக்கும்போது தான் இதுக்கான டீட்டெயிலுக்குள்ளே போக முடியும். இப்போது நம்ம எல்லா இடத்துலையுமே கலர் பண்ணி முடிச்சிட்டோம். இமேஜை பார்த்து நம்மளுக்கு எங்கே இன்னும் தேவையோ அதை பார்த்துக்கிட்டு நம்மளுக்கு தேவையான இடத்துல மட்டும் டார்க் எடுத்து டச்சப் பண்ணிட்டா போதும். அல்லது லைட்டு தேவை அப்படின்னா ப்ரஷ்ஷை வாஷ் பண்ணிவிட்டு தேவையான லைட்டை தொடச்சி எடுத்துட்டோம்னாலே போதும். இப்போ இந்த காம்பு பகுதியில் தேவையான டார்க்கு டீட்டெயில் மட்டும் பண்ணி முடிச்சுக்கலாம். இந்த காம்பு பகுதியில் இன்னும் எங்கெங்கே டீட்டெயில் தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு கரெக்டாக அதுக்கான கலரை வச்சு அப்ளை பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கொடுத்துருக்கிற லைட்டு இவ்வளோ பளிச்சுன்னு இல்லை, அதனால் அதை கொஞ்சம் டல் பண்ணுறதுக்கு நான் கலரை மிக்ஸ் பண்ணி தண்ணியாக ஒரு டோன் மேலே அப்ளை பண்ணிடுறேன். ஷேடோ எங்கே இருக்குங்கிறத நம்ம லைனில் மார்க் பண்ணிவிட்டு இந்த டிராயிங் ஃபுல்லாகவே நம்ம தண்ணி அப்ளை பண்ணிடலாம். இப்போ தண்ணி அப்ளை பண்ணதுக்கப்புறமா நம்ம ஷேடோவுக்கு தேவையான கலரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த வாட்டர் காயறதுக்குள்ளே அந்த கலர் அப்ளை பண்ணிட்டோம்னா அது மெர்ஜ் ஆகி அப்படியே நிற்கும். இந்த ஃபஸ்ட்டு டோன் காயறதுக்குள்ளே நம்ம அடுத்ததான ஒரு டார்க்கையும் அப்ளை பண்ணிட்டோம்னா அது மெர்ஜ் ஆகிடும். இப்போ அவுட்லைன் வந்து ஷார்ப்பாக வந்து நிற்கிது. ஷார்ப்பு வேண்டாம் அப்படின்னா ப்ரஷ்ஷை தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு மெர்ஜ்டாகி பிளராக இருக்கும். இப்போ இந்த இடத்துல லைட் இல்லாமல் மெர்ஜ் ஆயிடுச்சு. லைட்டு தேவைங்கிறதுனால நான் வெறும் ப்ரஷ்ஷை தொட்டு எடுத்துடுறேன். இந்த ஷேடோவோட ஃபஸ்ட்டு டோன் காஞ்சதுக்கப்புறம் நான் செகண்ட் டோனாக இந்த இடத்துல ஒரு டார்க் மேலே அப்ளை பண்ணிடுறேன்.
இப்போது பொருளுக்கும் ஷேடோவையும் பிரித்து காட்டுறதுக்கு பொருளோட அவுட்லைனில் நான் ஒரு டார்க் ஒன்று அப்ளை பண்ணிடுறேன். இந்த குடமிளகாயோட காம்பு பகுதியை பிரித்து காட்டுறதுக்கு டார்க்கை வச்சு பின்னாடி பக்கம் கட் பண்ணிவிட்டு இந்த படத்தை நம்ம முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஞாபகமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவே இருந்தது அப்படின்னா நீங்கள் ஓவியத்தின் மீது ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ஞாபகமாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இதன் தொடர்ச்சியான வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் நாம் அடுத்த காணொளியில் சந்திக்கலாம். நன்றி.